சிவலிங்கம், விஸ்வ இந்து பரிஷத் தர்ம யாத்ரா தென் தமிழகத்தினுடைய பொறுப்பாளர். நேற்றைய முன்தினம் காஷ்மீரிலே திடீர்னு எதிர்பார்க்க முடியாத ஒரு பெரிய அளவிலே ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அது இந்த தாக்குதல் கொடூரமான தாக்குதல், கோழைத்தனமான தாக்குதல். நிராயுத பாணியில் இருக்கின்ற இடத்துல டூரிஸ்ட் வந்தவங்களை பெயர் கேட்டு இதுவரைக்கும் இல்லாத அளவில் ஒரு மதவெறி தாக்குதலாக அது நடைபெற்றிருக்கிறது காஷ்மீரில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒரு காலகட்டங்களிலே ஒரு கல்யாண வீட்டுக்குள்ளே தீவிரவாதிகள் போ பயங்கரவாதிகள் போவாங்க. அந்த கல்யாண வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாம் இந்துக்களை எல்லாம் கூப்பிட்டு வந்து வெளியே நிறுத்திட்டு குழந்தைகளை பெண்களை தனியாக நிற்க வச்சுட்டு ஆண்களை மட்டும் சுடுவாங்க. ஒரு பஸ்ஸை நிறுத்தி குறுக்காட்டுவாங்க. அந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய ஆண்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு சுட்டு போட்டு அங்கே இருக்கக்கூடிய மற்ற பெண்களை குழந்தைகளை விட்டுருவாங்க.
Incoming voice call from
இந்த தடவை அதே போல் ஒரு சமுதாயத்தை ஒரு மதத்தின் பெயரால் இருக்கக்கூடிய மதத்தின் பெயரால் நடைபெற்ற பயங்கரமான கொடை கொலை சம்பவம் இது. அதாவது அந்த டூரிஸ்ட் இடத்துல அவனுடைய அடையாளத்தை கேட்டு இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. இது யார் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து நடுநிலையாளர் என்கின்ற பெயரில் நிறைய பத்திரிகை ஊடகங்கள்லாம் இன்னைக்கு நிறைய நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருப்பான். நடுநிலையாளர்கள்ங்கிற பேரில் மதம் என பிரிந்தது போதும்னு சொல்லிட்டு இருப்பான்.
Incoming voice call from Anuja.
அவங்களெல்லாம் வந்து இதுக்கு ஒரு சரியான இதுக்கு வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இது. ஏன்னு கேட்டால் மதத்தின் பேரில் மதத்தை கேட்டு நீ யார் ஹிந்துன்னு சொன்னாலும் அவனுடைய அடையாளத்தை பார்த்து ஏமாந்து முஸ்லீம்னு சொல்லி தப்பிக்கணும்னு நினச்சி முஸ்லீம்னு சொன்னவங்கள கூட அவனுடைய உள்ளாடைகளை கழட்டிட்டு அடையாளத்தை பார்த்து இந்துக்களை பார்த்து சுட்டு படுகொலை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னீங்கன்னா இஸ்லாமிய பயங்கரவாதத்தினுடைய உச்சகட்டத்தை காட்டுகிறது. அதாவது எந்த எல்லைக்கு போனாலும் எந்த ஒரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இனத்தின் பேரில் அழிவு ஒரு நடக்கக்கூடிய ஒரு கொலை இது. இந்துக்களை பார்த்து இந்துக்களை மட்டுமே கருவிருக்க வேண்டும் என்று இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நடத்திய பயங்கரமான கொடூரமான தாக்குதல் இந்த காஷ்மீரத்திலே நேற்றைய முன்தினம் நடந்த இந்த தாக்குதல். இது வந்து அந்த காலகட்டத்தில் தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டுல இந்த மாதிரியான காலகட்டத்தில் தொடர்ந்து நடந்துச்சு. இடைப்பட்ட காலங்களிலே அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும், இல்லை வன்முறை பாதையிலிருந்து திருப்ப வேண்டும் என்பதற்காக மத்திய அரசாங்கம் சமீபத்திலே கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் காஷ்மீரில் இருந்தக்கூடிய அந்த சிறப்பு அந்தஸ்து சட்டங்களை நீக்கி அந்த காஷ்மீர் பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து மற்ற மக்களோடு மக்களாக பாரத நாட்டிலே அவர்களுக்கும் குடியுரிமை கொடுத்து வாழ வைக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தொழில் துவங்குவதற்காக மற்றும் அவர்களுக்கு மக்களோடு கலந்து வாழ்வதற்காக பல திட்டங்களை நிறைவேற்றி ஆர்டிகல் த்ரீ செவன்டி என்று சொல்லக்கூடிய அந்த விசேஷ அந்தஸ்து நாடு பிரிவினையின் போது அந்த விசேஷ அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. அதை நீக்கி நம்மளுள்ள ஒருவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தது. சிறப்பு சட்டத்தை நீக்கி அங்கே இந்த சட்டத்தை ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கினார்கள், இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று. இவர்களையும் திருத்தி இவர்களெல்லாம் ஆயுத பாதையை விட்டு வன்முறை விட்டு வர வேண்டும் என்று. ஆனால் இன்றைக்கு பாகிஸ்தானுடைய தூண்டுதலால், பாகிஸ்தானிய தூண்டுதலிலே ஐஎஸ்ஐ பயங்கரவாதிகள் இன்றைய தினத்தில் இந்த கொலை கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. டூரிஸ்ட் வந்து இப்போ அந்த காஷ்மீர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி இல்லை இல்லாத ஒரு சூழ்நிலை, அறுபது எழுபது வருஷத்துக்கு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி இன்னைக்கு தொழில் ரீதியாக இன்னைக்கு சுற்றுலாத்துறையின் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்குமே அங்கே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் கெடுக்க வேண்டும், பாரத நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்க வேண்டும், குறிப்பாக இந்துக்களுடைய உயிர்களை பலியாக பலியாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த படுகொலை சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா மாநிலத்துக்காரங்களும் அதில் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஏதோ மலையாளம் பேசக்கூடிய கேரளாவை சேர்ந்தவங்களோ தெலுங்கு பேசக்கூடிய ஆந்திராவை சேர்ந்தவங்களோ இப்படி தனித்தனியாக பார்க்கல, ஒட்டு மொத்தமாக இந்துக்கள் என்ற அடிப்படையிலே எல்லா மாநிலத்திலும் ஹரியானாக்காரங்க, உத்தரப்பிரதேசக்காரங்க, ஒரிசாக்காரங்க, தமிழகத்தை சேர்ந்தவங்க, கேரளாவை சேர்ந்தவங்க, இப்படி ஒட்டு மொத்த இந்துக்களையும் அங்கே கருவறுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த படுகொலை சம்பவம் நடந்திருக்கு. இது குறிப்பாக இன்னும் மீண்டும் சொல்கின்ற அந்த நடுநிலையாளர்கள் இதையெல்லாம் சிந்திக்கணும். ஏதோ கட்சி பார்த்து அதிமுக காரன், திமுக காரன், கம்யூனிஸ்டுக்காரன், காங்கிரஸ்காரன், பிஜேபியை சேர்ந்தவர்கள், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள், இப்படி எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் என்று அங்கே கேட்கல. நீ செட்டியாரா, முதலியாரா, கவுண்டரா, நீ தலித்தா, இப்படி எந்த நீ சமுதாயத்தை சேர்ந்தவன் அங்கே கேட்கல. நீ ஹிந்துவா, உன்னை படுகொலை செய்வேன், இந்துக்களை கருவறுப்போம், இதுதான் அவர்களுடைய முழக்கமாக இங்கே இருந்திருக்கிறது. இந்துக்களை இங்கே கொடூரமாக தாக்குதல் நடத்தப்படுகிறது. சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம பொருளாதார இந்த பயங்கரவாதமும் பிரிவினைவாதமும் வேரடி மண்ணுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு நாம் யுத்தம் செய்ய வேண்டும். ஏன்டா நமக்கு இந்துக்களுக்கு ஆயுதத்தின் மேலேயோ பயங்கரவாத செயலின் மேலேயோ நம்பிக்கை கிடையாது. அகிம்சையே கொண்டவர்கள் இந்துக்கள். எனவே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினால் கூட நாமும் பெயரை கேட்டு நம்முடைய நிறுவனங்களிலே நம்மை சார்ந்தவர்களிடத்திலே நம்முடைய பொருளாதாரம் நம்மவர்களுக்கே போக வேண்டும் என்ற சூழ்நிலையை உருவாக்கின உருவாக்கினால் மட்டும்தான் இந்த பயங்கரவாதிகளுக்கு பயம் வரும். என்ன சொன்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு அவன் குடும்பத்தை பார்க்கணுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா தான் இந்த ஆயுதத்தை கைவிடுவான், பயங்கரவாத செயலிருந்து போவான். கொளுத்த காசு இருக்கு, கள்ள நோட்டு அச்சடிச்சுட்டு வரான் பாகிஸ்தான்லேருந்து, கள்ள நோட்டு அச்சடிச்சு இங்கே பயங்கரவாதிகளுக்கு இங்கே கொடுத்து ஊக்கப்படுத்துறான். அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இங்கே உனக்கு வந்து பணம் கொடுத்ததை வச்சிருக்கான், ஆயுதத்தை எடுத்து இன்னைக்கு இந்த தாறுமாறான கொலைகளை செஞ்சுட்டு இருக்கான் மதத்தின் பெயரில். இதுக்கு ஒரே தீர்வு பொருளாதார ரீதியான ஒரு புரட்சி. இந்துக்கள் இனிமேல் கொண்டும் நாம் அடையாளம் பார்த்து நாமும் பொருளாதார ரீதியாக அடையாளம் பார்த்து நம்முடைய பொருளாதாரத்தை நம்மவர்களிடத்திலே, நம்மளுடைய நிறுவனங்களிலே நம்மளும் பெயரை கேட்டு, எப்படி அங்க பெயரை கேட்டு ஹிந்துவான்னு பார்த்து படுகொலை செஞ்சானோ அந்த பயங்கரவாதிகளுக்கும் தீ பயங்கரவாதிகளுக்கும் பிரிவினைவாதிகளுக்கும் சரியான பாடத்தை போட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்து கடையிலே இந்து தயாரிப்பையே நம்மவர்களிடத்திலே வாங்கி பொருளாதார புரட்சியை செய்தால் மட்டும்தான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று சொல்லி காஷ்மீரிலே நடைபெற்ற இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காஷ்மீரிலே பகல்காமிலே நடைபெற்ற தீவிரவாத பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து மதத்தின் பெயரால் இந்துக்களை படுகொலை செய்கின்ற நோக்கத்தோடு நடைபெற்ற அந்த படுகொலையை கண்டித்து நாடு முழுக்க, பாரத நாடு முழுக்க விஸ்வ இந்து பரிஷத் அறைகூவல் விடுத்திருக்கின்றது. ஆர்ப்பாட்டம் செய்ய சொல்லி பாகிஸ்தானை கண்டித்தும் பயங்கரவாதத்தை கண்டித்தும் மிகப்பெரிய அளவிலே நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. நாளைய தினம் இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு கோவையிலே செஞ்சிலுவை சங்கம் முன்பு, தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், பயங்கரவாதத்தையும் பிரிவினைவாதத்தையும் கண்டித்து பாகிஸ்தானையும் கண்டித்து இந்த பயங்கரவாதிகள் மீது இராணுவ நடவடிக்கை கடுமையாக எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற இருக்கிறது. மாலை ஐந்து மணிக்கு அனைவரும் குடும்பத்தோடு பங்கேற்போம். இனத்தை மறந்து, நம்முடைய ஜாதி பிரச்சனைகளை மறந்து ஒதுக்கி, மொழி பிரச்சனைகளை மறந்து, மொழி ரீதியாக இருக்கக்கூடிய பிரிவினையை மறந்து நாம் அனைவரும் ஹிந்து என்கின்ற ஓரணியிலே திரண்டு நம்முடைய எதிர்ப்பை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக பாகிஸ்தானுக்கு காட்ட வேண்டும், பயங்கரவாதிகளுக்கும் காட்ட வேண்டும். அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.